ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது இந்தியா வெர்சஸ் ஜெர்மன், அதுல எங்க வேலை பார்த்தா என்ன மாதிரி என்ற ஒரு வைரலான வீடியோவை பார்த்தா நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஸோ புதிதா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொள்றது ஒன்று, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் வீடியோக்கள் வந்து உங்களுக்கும் வந்து கொண்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாள்ல 12 மணி நேரம் அல்லது 14 மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்த்தா தான் வாழ்க்கையா, அல்லது இந்த வாழ்க்கை நமக்கு தேவைதானா அப்படின்றது நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. இந்தியாவில் வேலை பார்த்துட்டு இப்போ ஜெர்மனில சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு இந்தியன் என்ஜினியர் வந்து இந்தியா ஐரோப்பா ஒர்க் கல்ச்சர் டிஃபரன்ஸை பத்தி ஓப்பனா பேசினிருக்கிறாரு. அவர் பேசின விஷயங்கள், அவர் சொன்ன விஷயங்கள் வந்து இப்ப இன்டர்நெட்ல வந்து ரொம்பவே பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒர்க் லைஃப் பேலன்ஸா இருக்கட்டும் அல்லது ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இல்லாத வாழ்க்கையா இருக்கட்டும், மென்டல் ஹெல்த்தை பாதிக்கப்படுற வாழ்க்கையா இருக்கட்டும், இது எல்லாமே உண்மையா இல்லாட்டி எக்ஸாஜரேஷனாக இருக்கா? சேம் ஜாப் சேம் ஸ்கில், ஆனா கண்ட்ரி மாறினா வாழ்க்கையே மாறிடுமா என்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கே வருது. இந்தியாவில இருந்து ஜெர்மனிக்கு ஷிஃப்ட் ஆன ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் உடைய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Work culture, mental peace, personal time எல்லாமே எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்குன்றத நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உண்மையாக என்ன நடக்குது என்னன்றதை நீங்களே ஜட்ஜ் பண்ணலாம். ஸோ ஃபுல்லா இந்த வீடியோவை பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம புதிதா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா கேட்டுக்கொள்றது ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, சரியா? ஸோ ஜெர்மனில வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு இந்தியன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து இந்தியா அப்புறம் ஐரோப்பா வேலை கலாச்சாரத்தை பத்தி பேசியிருந்தாரு. அவருடைய உண்மையான அனுபவம் வந்து இப்ப வந்து எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவருடைய பேர் வந்து கௌஸ்தவ் பானர்ஜி. இவர் வந்து 2013 வந்து டிகிரியை முடிச்சிட்டு வந்து இந்தியாவில வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணவர். ஆனா அவர் சொல்றார் வந்து அந்த டைம்ல ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்ற வார்த்தையை தான் கேள்விப்பட்டதே இல்லை என்றுதான் சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, நான் கூட இப்ப கூட ஒர்க் லைஃப் பேலன்ஸை பத்தி கேள்விப்படலை. இப்போ ரீசெண்டாக 2 to 3 இயர்ஸ்க்குள் மட்டும்தான் நான் அதை கேள்விப்படுறேன். இந்தியாவில் வேலை பார்க்கிற ஊழியர்களிடம் 200% உழைப்பை எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது நம்மளால முடியறதுக்கு மேலாக வேலை செய்ய சொல்லப்படுறது என்று அவர் சொல்லப்படுறார். இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா ரொம்பவே சோர்வு அடைகிறோம். அது மட்டும் இல்லாம மன அழுத்தத்திற்கும் நாம உள்ளாகிறோம். அது மட்டும் இல்லாம உடல் நலமும் பாதிக்கப்படுது அப்படி என்னும் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவில யாருமே உங்க ஹெல்த்தை பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்க. உங்களுடைய ஃபேமிலி ப்ராப்ளமையும் யாருமே முக்கியமாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. வேலை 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 அது மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக இருக்கு. வேக வேகமாக எல்லாத்தையுமே முடிக்கணும் என்ற பிரஷரும் ஓய்வுக்கே இடமே இல்லாத ஒரு நிலைமையும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இது எல்லாமே அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. இது என்னுடைய பர்சனல் கருத்து கிடையாது, அது அவருடைய பர்சனல் கருத்து. ஆனா அவர் இன்னும் முடிக்கலைங்க. அவருடைய மன ஆதங்கத்தை இன்னுமே அவர் முழுமையாக வெளிப்படுத்திருக்கிறாரு. அதை என்னன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்தியாவில வந்து லீவ் இருக்கிறது உண்மைதான், ஆனா அதை எடுக்க முயற்சிக்கிறது வந்து ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. லீவு போட்டா சுலபமா அப்ரூவ் ஆகாது. வீக்கெண்ட்ல வேலை செஞ்சா அதுக்கு கிடைக்க வேண்டிய கம்பன்சேஷன் ஆஃப் கூட பல இடங்கள்ல கிடைக்காது அப்படி என்றும் அவர் வருத்தப்பட்டிருக்கிறாரு. ஆனா அவர் ஜெர்மனிக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அங்க பர்சனல் டைமுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஆபீஸ் டைம் முடிஞ்சதும் வேலையில இருந்து முழுமையாக டிஸ்கனெக்ட் ஆக சொல்றாங்க. அதாவது நீங்க எக்ஸ்ட்ராவா வேலை 6 மணிக்கு பிறகு வேலை செய்ய தேவையில்லைன்ற மாதிரி தான் அதோட கன்செப்ட். மென்டல் ஹெல்த்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்னு கம்பெனிலேயே பார்த்து கொள்றாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஜெர்மனிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தான் அனுபவிச்ச நல்ல விஷயங்களை கணக்கிலே பண்ண முடியாத அளவுக்கு அற்புதமாக தன்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்றும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதனாலதான் நிறைய பேர் வந்து வெளிநாட்டை கனவு காண்றாங்க நினைக்கிறேன் அப்படின்றும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து அங்க வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்தியாவிலேயே வந்து உண்மையான வேலை அழுத்தம் அதிகமாக அப்படின்னு தான் பல பேர் ஒத்துக்கொள்றாங்க. அது நிறைய பேர் வந்து அவருடைய கமெண்ட்ஸை வாசிச்சா உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அதுல உண்மையான வீடியோ வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்களே போய் அந்த கமெண்ட்ஸை வாசிங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எல்லா இந்திய நிறுவனங்களும் இப்படின்னு சொல்ல முடியாது, இப்ப வேலை செய்யற சூழல் வந்து கொஞ்சம் மெதுவாக மாறி மாறி வருகுது என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, இவர் சொல்றதுல நிறைய உண்மை இருக்கு. இந்தியாவில டேலண்ட் இருக்கு, ஹார்ட் ஒர்க் இருக்கு, ஆனா மன நிம்மதி பல பேருக்கு கிடையாதுங்க. ஜெர்மன் மாதிரி நாட்டுல பணம் மட்டும் பெரிய விஷயம் இல்ல, பீஸ் ஆஃப் மைண்டும் ரொம்பவே பெரிய விஷயமா தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் தான் அந்த பெரிய சம்பளம் என்று நான் சொல்றேன். ஆனா அதே நேரத்துல இந்தியாவில இப்ப நல்ல ஒர்க் கல்ச்சரை ஃபாலோ பண்ற கம்பெனிஸும் வந்து மெது மெதுவாக அதிகரிச்சு கொண்டே வர்றது வந்து ஒரு நல்ல விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு இந்தியாவில் இப்படியான விஷயங்கள் நடக்குதா, எந்த கம்பெனி என்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நல்ல கம்பெனி ஏதாவது இப்படி இருக்குதா என்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதுவும் உங்களுக்கான விஷயங்கள் அனுபவங்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லுங்க. இந்தியா பெட்டரா ஜெர்மன் பெட்டரா என்றதை கட்டாயமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான உண்மையான வெளிநாட்டு வேலை அப்டேட்ஸுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடியதா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.